அண்ணாமலை ஐயா சொன்னது நடந்துருச்சு. பதினெட்டு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக கூட்டணி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி மூணு. அந்த கூட்டணி பிரிஞ்சது, எதிர்கூட்டணி அப்படியே இருந்தது. ஆல்ரெடி அவங்க கரையிறதெல்லாம் கரைஞ்சிட்டாங்க. இப்ப கரையை தேடிட்டு இருக்காங்க, கரைஞ்சி போனவங்க கரையை தேடிட்டு இருக்காங்க. அதிமுக தொண்டனை மட்டும் நான் எப்போதுமே சாதாரணமா நினைக்க மாட்டேன். அவன் அவன் அதிமுக தொண்டன் மாதிரி ஒரு வீரியம் கொண்ட ஒரு புறாக்கண்ணை பார்க்கக்கூடிய திமுக தீய சக்தி, அதை தவிர வேற எதுவுமே அவனுக்கு படிக்க தெரியும். மோடியை அனுப்பணுங்கிறதுக்காக தான் இந்தியாவிலேயே நீங்க தேர்தல் நடத்துறீங்க. அப்ப திமுக அனுப்பணுங்கிறதுக்காக நான் தேர்தல் நடத்தக்கூடாதா? ரொம்ப சிம்பிளான லாஜிக். விஜய் நான் எதிர்பார்த்த மாதிரி பல பேட்டிகள்ல நான் சொன்ன மாதிரி அதிகார பகிர்வை பற்றி பேசியிருக்கு. அண்ணாமலை ஏற்கனவே ஜூன்லயே பேசிட்டார், கூட்டணி ஆட்சி தான் வரும்னு சொல்லிட்டார். இப்ப உதாரணத்துக்கு நான் பெரிய தொழிலாளியா இருந்தேன், எங்க அப்பா பெரிய தொழிலாளியா இருந்தாரு, கணிப்பொறி வந்தது, நான் கணிப்பொறி கத்துக்கிட்டதுனால நான் அவரோட பெரிய ஆளா. இன்னைக்கு நான் பெரிய ஆளா இருக்கேன், ஏஐ வந்துருச்சு, நான் இல்லாமலேயே அது நடக்கும், நான் சிறிய ஆளாகிறேன். அப்போ மூளை இல்லையான்னு கேட்டா இல்ல, திறன் மாறிடுச்சு. அதிமுகவுக்காவது இருபது நாற்பதாயிரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. யாரையும் ஏமாத்தணுங்கிற அவசியம் இல்லாமல் அதனுடைய இருபது நாற்பதாயிரம். அதிமுக விஜய் திருமாவளவன் இது ஒரு கூட்டணியா அமைஞ்சதுன்னு சொன்னா காங்கிரஸ்ல இருந்து நிறைய கரைய தொடங்கி. விஜய்க்கு ஒண்ணு தெரியும், எனக்கு இன்னும் வயது இருக்குன்னு சொல்லித்தான் நான் அரசியலுக்கே வந்திருக்கேன். அப்ப டைரக்டா நான் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறது தப்பு. சேகர் பாபு ஐயாவுக்கு தைரியம் இருந்தால் இந்த முப்பது ஓட் பூத் லிஸ்ட் கையில வச்சுக்காம பணம் கொடுக்காம அது முடியாது அவங்களால. குறைந்தபட்சம் கூட்டணி இல்லாமல் திமுகவை ஒரு தேர்தலை சந்திக்க சொல்லு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
அண்ணாமலை சொல்கிறார், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு கண்டிப்பா ஒரு கட்சி வந்து காணாமல் போகும். அதாவது திராவிட கட்சியில ஏதோ ஒரு கட்சி வந்து காணாமல் போயிடும். பன்னெண்டு சதவீதத்திற்கு கீழே வந்து அதோட வாக்கு வந்து குறையும். அந்த கட்சியோட தொண்டர்கள்லாம் வந்து வெளியே வந்துருவாங்க. அது எந்த கட்சின்னு சொல்லி உங்களோட யூகத்துக்கே நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அது திமுகவா இருக்காதுங்கிறது அண்ணாமலை ஐயாவுக்கு தெரியும். காரணம், திமுக ஓட்டு வாங்குறதுங்கிறது நோட்டீஸ் டு ஓட்டு. பூத் ஸ்லிப் கையில் வச்சுக்கிறாங்க, பத்து சதவீதம் பேரை லிஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க ஏற்கனவே திமுக ஓட்டு போடுறவங்களா இருந்தால் கவலை கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. ஸோ நியூட்ரலாக இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி கணக்கில் எடுத்துக்கிறாங்க. இதுக்காக ஒரு இரண்டு மதத்தை சார்ந்தவர்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அவங்க போய் அந்த ஓட்டு தேர்தலுக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடி அந்த பூத் ஸ்லிப்பை வச்சுக்கிட்டு பத்து பர்சன்ட் பேர் லிஸ்ட்டை எடுத்துடுறாங்க. அவங்க கிட்டலாம் முதல்ல ஒரு மூவாயிரம் வரும், தேர்தலுக்கு முன்னாடி ஒரு நாலாயிரம் வரும், தேர்தல் முடிஞ்ச உடனே பதிமூணாயிரம் வந்துடும், இருபதாயிரம் கணக்கு. தேர்தலுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடிக்கு நீ என்ன பண்ணணும், ஒரு இடத்துல வந்து உட்காரணும். உனக்கு அற்புதமான காவியங்கள், கருணாநிதி ஐயா எழுதிய, நல்ல வேளை பூங்கோதையெல்லாம் படிக்கல, படிச்சிருந்தா கிழிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் வேற ஏதோ காவியங்கள்லாம் போடுவாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா நீ வேற மீட்டிங்க்கு போயிட்டா உண்மை உனக்கு தெரிஞ்சு நீ கரைஞ்சி போயிடுவ. இது மாதிரி ஒரு அரசியலை வைத்துக்கொண்டு அவங்க போராடுறாங்க. ஆனால் அண்ணாமலை ஐயாக்கு சொன்னது நடந்துருச்சு. பதினெட்டு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அதிமுக கூட்டணி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி மூணு. அந்த கூட்டணி பிரிஞ்சுது, எதிர்கூட்டணி அப்படியே இருந்தது. இதுல கமலஹாசன் வேற போய் அங்க சேர்ந்துட்டாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவங்க வாக்கு இருபது சதவீதம். ஸோ ஆல்ரெடி அவங்க கரையிறதெல்லாம் கரைஞ்சிட்டாங்க. இப்போ கரையை தேடிட்டு இருக்காங்க, கரைஞ்சி போனவங்க கரையை தேடிட்டு இருக்காங்க. அதிமுக தொண்டனை மட்டும் நான் எப்போதுமே சாதாரணமாக நினைக்க மாட்டேன். அவன் அவன் அதிமுக தொண்டன் மாதிரி ஒரு வீரியம் கொண்ட ஒரு புறாக்கண்ணை பார்க்கக்கூடிய திமுக தீய சக்தி, அதை தவிர வேற எதுவுமே அவனுக்கு படிக்க தெரியாது. சுத்தமாக படிக்கவே தெரியாத, ஆனா உன்னா தெரியாத அதிமுக தொண்டன்ட்ட போய் கூட நீங்க ஒரு பேப்பர்ல திமுக தீய சக்தின்னு எழுதினா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாம் படிப்பான். அதுதான் அவனுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதை செய்யறாங்கிறதுனால நான் சொல்ல, அவனுக்கு ஆன்மீகம் இருக்கு, அவனுக்கு தேசியம் இருக்கு. ஸோ தொண்டன் கரைந்து போவான், தலைவர்கள் மிதப்புல இருப்பாங்க, கட்சி காணாமல் போகும். இது மூணும் நடந்துகிட்டு தான் இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன ஒண்ணு, இது இப்படி இருக்கக்கூடாது. அண்ணாமலை ஐயா அப்படி சொன்னாலும் இது இப்படி இருக்கக்கூடாது. எதிர்கட்சிகள் ஒன்றாக சேரணும், அது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. ஆஃப்டர் ஆல் இருபத்தி மூணு கட்சிகள் சேர்ந்து பல்லக்கு தூக்கி தான் ராகுல் காந்தியை இன்னைக்கு லீடர் ஆஃப் அப்போசிஷனாக உட்கார வச்சிருக்கு. தொண்ணூத்தொன்பதை தாண்ட பாவம் அவரால் முடியல. அடுத்த முறை திருப்பி போட்டு அறுபத்தாறா மாறப்போகுது. அப்போ அவர் அவரை தூக்கி கொண்டு போய் மோடிக்கு மோடியை அனுப்பணுங்கிறதுக்காக தான் இந்தியாவிலேயே நீங்க தேர்தல் நடத்துறீங்க. அப்ப திமுக அனுப்பணுங்கிறதுக்காக நான் தேர்தல் நடத்தக்கூடாதா? ரொம்ப சிம்பிளான லாஜிக்கு. அதை செய்யணும். விஜய் நான் எதிர்பார்த்த மாதிரி பல பேட்டிகளில் நான் சொன்ன மாதிரி அதிகார பகிர்வை பற்றி பேசியிருக்கிறார். இப்ப அதிமுக அண்ணாமலை ஏற்கனவே ஜூன்லேயே பேசிட்டார், கூட்டணி ஆட்சி தான் வரும்னு சொல்லிட்டார். இப்போ அதிமுகல இருக்கிற எடப்பாடி ஐயா தன்னுடைய உண்மையான நிலைமை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, அது வந்து தாழ்வில்லை, உண்மையான நிலைமைங்கிறது தாழ்வில்லை. இப்போ உதாரணத்துக்கு நான் பெரிய தொழிலாளியா இருந்தேன், எங்க அப்பா பெரிய தொழிலாளியா இருந்தாரு, கணிப்பொறி வந்தது, நான் கணிப்பொறி கத்துக்கிட்டதுனால நான் அவரோட பெரிய ஆளானேன். இன்னைக்கு நான் பெரிய ஆளா இருக்கேன், ஏஐ வந்துருச்சு, நான் இல்லாமலேயே அது நடக்கும், நான் சிறிய ஆளாகிறேன். அப்போ மூளை இல்லையான்னு கேட்டா இல்லை, திறன் மாறிடுச்சு. ஸோ அதிமுகவுடைய அந்த இருபது பர்சன்ட் வாக்குகள் திமுக உள்ளபடி இருபத்தொன்னு தானே, ஆறு சதவீதம் கூட்டணினாலையும் பல்லக்கு தூக்கிகளாலையும் ஏய் கபாலி அப்படின்னா சொல்லுங்க எஜமான் நிற்கிறக்கூடிய அந்த கூட்டணி கேஸும் ஒரு பதினைஞ்சு சதவீதம் சிறுபான்மையினர் இன்னும் மதிமயங்கி அல்லது ஆர்வத்தோட திமுகவுக்கு ஓட்டு போடுறதுனாலையும் தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. இந்த பதினஞ்சு ஆறு ஊத்திக்குச்சுன்னா அவங்க இருபத்தொன்னு தான். அதிமுகவுக்காவது இருபது நாற்பதாயிரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. யாரையும் ஏமாத்தணுங்கிற அவசியம் இல்லாமல் அதனுடைய இருபது நாற்பது ஆகும். ஸோ அது நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவர் பேசினாருன்னா, அதுக்காக யார் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு கேட்டா என்ன கேட்பீங்களா? அதிமுக பிஜேபி கூட்டணி வருவதற்கு சாத்தியம் இல்லை. யார் வேணா எப்படி வேணாலும் உழைக்கட்டும். அண்ணாமலை தெளிவாக தான் இருக்காரு. ஏன்னா இது வந்து அவங்க ஒரு நாற்பது சீட்டை போடுவாங்க. அந்த நாற்பது சீட்டில் வந்து நமக்கு சாதகமாக இருக்கா இல்லையான்னு கூட சொல்ல முடியாது. அவரை முதலமைச்சர்னு ஒத்துக்கணும், அதில் தப்பு கிடையாது. இந்த நாற்பது சீட்டில் வந்து நமக்கு எதிராக வேலை செய்வாங்க. இவங்கெல்லாம் பங்காளிகள் தானே, திமுகவும் அதிமுகவும் வேலை செய்வாங்க. இவன் ஜெயிக்கிறதுக்கே ஓபிஎஸும் சசிகலா அம்மாவும் டிடிகேவும் டிடிவியும் உதவாதனால தான் போன வாட்டியும் சிரமப்பட்டாங்க. ஸோ இவங்க இந்த மாதிரி உள்குத்து வேலை செய்வாங்க. அப்புறம் வந்து தி பிஜேபிக்கு மூணு புள்ளி ஆறு சதவீத வாக்கு இருக்குன்னு வளருவாங்க. இந்த கதைக்கு நீ நான் கூட்டணிக்கு வரணுங்கிற அவசியம் இல்லைன்னு அண்ணாமலை தன்னை ஒதுக்கிக்கிறவாரு. பாமக கூட இருப்பாங்க, வாசன் அவங்கெல்லாம் கூட இருப்பாங்கங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஆனால் அதிமுக விஜய் திருமாவளவன் இது ஒரு கூட்டணியாக அமைஞ்சதுன்னு சொன்னால் காங்கிரஸ்ல இருந்து நிறைய கரைய தொடங்கும். ஏன்னா அங்கே மானஸ்தர்கள் இன்னும் இருக்காங்க. பீட்டர் அல்போன்ஸ் சொல்றதை மட்டும் கேட்குறவங்க அங்கே இல்லை, அதை தாண்டி இருக்கிறவங்க இருக்காங்க, வந்துருவாங்க. காங்கிரஸ் வந்தால் கம்யூனிஸ்ட் பின்னாடியே வந்துடும். திமுக கூட்டணி கலைய வேண்டியது ரொம்ப முக்கியம். அந்த கூட்டணியை வைத்து கொண்டு அவங்க ஜெயிக்கிறாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு வீரனை யானை மேலே உட்கார வச்சுட்டு போருக்கு வர சொல்றீங்க, நான் கீழே உட்காந்துருக்கேன். நான் அம்ப முதல்ல ஹைட்டா அடிக்கணும், அவன் கண்ணை நோண்டணும். அவன் ஆனால் மேலேருந்து ரெண்டு தூக்கி போட்டான்னா நான் முடிஞ்சு போயிடுவேன். இந்த வசதி இருக்கக்கூடாது. அதற்கு தான் நம்ம போராடுறோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி வரைக்கும் இந்த மூணு வருஷத்துல மட்டும் அந்த ரெண்டு பேர் மட்டும் சம்பாதித்ததற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அவங்களுடைய தியாகராஜன் ஐயா சொல்லியிருக்காரு. அப்படின்னும் போது அதிமுக விஜய் அண்டு இந்த கூட்டணி வந்ததுன்னா நல்லது. விஜய்க்கு ஒண்ணு தெரியணும், எனக்கு இன்னும் வயது இருக்குன்னு சொல்லித்தான் நான் அரசியலுக்கே வந்திருக்கேன். அப்ப டைரக்டா நான் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறது தப்பு. தனியா நின்றீங்க உங்களை விஜயகாந்த் ரேஞ்சில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு அமோகம், ரெண்டாயிரத்தி ஒன்பது சூப்பர், ரெண்டாயிரத்தி பதினொன்று அற்புதம். ஆனால் அதை நிலைநிறுத்தி கொள்ள அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியல. அதிமுகவோட மோது பெருசா, ஏன்னா ஜெயலலிதா பற்றி அவங்களுக்கு தெரியல. ஜெயலலிதா ஒரு நடிகைங்க, டான்ஸ் ஆடுறவங்க. ஏன்னா அவங்க மூளைக்கு ஏற்ற மாதிரி இருந்தா. நீங்கள் அஞ்சாம் கிளாஸ் ஆள்கிட்ட போய் இந்தியா மேப் கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான்? சென்னைன்னு கண்டுபிடிப்பான். அதே பிஹெச்டியில் இருக்கிறவன்ட்ட போய் இந்தியா மேப்பை கொடுத்தா அவன் நிலங்களை பற்றி பேசுவான், வளங்களை பற்றி பேசுவான். ஸோ அவங்களுடைய அறிவுக்கு ஜெயலலிதாவை பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நூறு சீட்டு கேளு அப்படின்ட்டாங்க. இவரும் வந்து நூறுன்ட்டாரு. அவங்க அதெல்லாம் முடியாது, உன் லெவலுக்கு இவ்வளவுதான்னாங்க. கூட்டணி பிரிஞ்சு அங்கதான் விஜயகாந்த் அடிபட்டார். ஸோ அந்த தவறு விஜய் திரும்ப செய்யக்கூடாது. விஜய்க்கு காலம் இருக்கு. அவருடைய காலத்துல வந்து அன்புமணி உதயநிதி, அன்ப அண்ணாமலை அவருன்னு போட்டி போட்டு வரக்கூடிய காலங்கள் அவருக்கு இருக்கு. ஸோ அதை நிலையை புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும்னு கேட்டுப்பேன். பட் அரசியல்வாதிகிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, அதுக்கு தனியாக எங்கேயாவது உட்காந்து பேசிக்கலாம்.
சேகர் பாபு சொல்றாரு, குளத்துல கூட தாமரை மலரக்கூடாது அப்படின்னு சொல்லி கிண்டலா பேசுறாரு. ஏற்கனவே இவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக நுழைய விட மாட்டோம், கால் பதிக்க விட மாட்டோம் பாஜகவை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்காங்க. இதை இப்போ வந்து அண்ணாமலை லண்டன்ல இருக்காரு, வரப்போறார், இந்த செய்தியெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது இந்த மாதிரியான மீம்ஸ் அரசியல் இருக்கு இல்லையா? இப்போ அவர் இயல்பாக சொல்கிறாரு, ஒரு குளத்துல ஆகாய தாமரை இருக்கக்கூடாது சொல்லியிருந்தா ஒரு டெக்னிக்கல் பர்சன் இன்னைக்கு இருக்கக்கூடிய சேகர் பாபு. இதுக்கு முன்னாடி ஒரு பாட்சா சேகர் பாபு இருந்தார். அவர் தான் நீங்கள் சொல்கிற அர்த்தத்தில் சொல்லியிருப்பார், ஏய் தாமரை இருந்தால் வெட்டிரு. அந்த பாட்சா சேகர் பாபு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஆகாய தாமரையெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இதுக்கு போய் வரிஞ்சு கட்டிட்டு ஒரு தலைவி வந்து தாமரையை நீங்கள் அங்கிருந்து நீக்கி விடுவீர்களா அப்படின்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தா இதெல்லாம் சிறுபிள்ளைத்தனம். அந்த டயலாக் அவர் மனப்பூர்வமாக சொல்லியிருந்தா ஸ்டாலின் ஐயா வீட்டுக்கு போக முடியாது. ஏன்னா அங்கே துர்கா டிஎம்டியில் வீடு கட்டியிருக்காங்க, கிழிஞ்சிரும். ஆனால் இங்கே வந்து இயல்பா ஆகாய தாமரைன்னு பேசியிருக்காரு, ரொம்ப சந்தோஷம். இதுக்கெல்லாம் பதில் சொன்னா தப்பு. சேகர் பாபு ஐயாவுக்கு தைரியம் இருந்தால் இந்த முப்பது ஓட் பூத் லிஸ்ட்டை கையில் வச்சுக்காம பணம் கொடுக்காம, அது முடியாது அவங்களால. குறைந்தபட்சம் கூட்டணி இல்லாமல் திமுகவை ஒரு தேர்தலை சந்திக்க சொல்லுங்க. கூட்டணி வரலாறுன்னு ஒன்று இருக்கு திமுக. வச்சும் தோத்துருக்கு, வச்சுக்காமையும் தோத்துருக்கு. வைக்காம தோத்ததுன்றது வந்து நீங்க பார்த்துட்டு அப்பனா கூட்டணி ஒன்றும் இல்லைங்க இல்லைங்க திமுக தானே தோத்துதுன்னு சொல்லக்கூடாது. அந்த தேர்தல் ஏன் தோத்ததுன்னு திமுக கரெக்டாக கேட்டீங்கன்னா பணம் கரெக்டாக போய் சேரலைங்க அப்படின்னு சொல்லுவார். இந்த பணம் கரெக்டாக போய் சேரலைங்கிற குற்றச்சாட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் திமுகல பணம் கரெக்டாக போய் சேருது. அதற்குன்னு ஏஜென்ட்ஸ் வச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் இதே வேலையாக சுற்றுறாங்க. அவங்களுக்கு கஞ்சா போதை அதெல்லாம் தன்னை போல தனியாக கிடைக்குது. அயலகத்துறை அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ பணம் ஒழுங்காக போய் சேருது. அந்த ஆங்கிள் இருந்து நம்ம திமுகவை பார்க்கணும். சேகர் பாபு இந்த மாதிரி பேசினாரு, உடனே அதுக்கு நம்ம பதிலுக்கு பதில் அடி கொடுக்கணுங்கிறதுக்கு அவர் பட்டிமன்ற ராஜாவும் இல்லை, இவங்க பட்டிமன்ற அவங்களும் இல்லை. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் புறந்தள்ளிடணும். தாமரை ஒரு இடத்துக்கு உள்ள வந்துருச்சுன்னா இருபத்தி ஏழு வருடம், இருபத்தி மூணு வருடம், பதிமூணு வருடம்னு உட்காருமே ஒழிய ஐம்பது வருடமா கட்சி நடத்திட்டு ஐந்து வருடம் ஒரு நாள் சட்டசபையில உட்காராத கீழ்த்தரமான நிலைக்கு வரவே வராது. அதை சேகர் பாபு ஐயா ஏதோ ஒரு புக்கு படிக்கும்போது தெரிஞ்சுப்பார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.